இனி நேரத்துக்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம் காவிரியிலிருந்து பதினைந்து டிஎம்சி தண்ணீர் திறக்க கர்நாடகாவுக்கு உத்தரவிட வேண்டும் டெல்லியில் காவிரி குழு கூட்டத்தில் தமிழக அரசின் அதிகாரிகள் வலியுறுத்தல் பிரதமர் மோடி இங்கிலாந்து பிரதமர் மற்றும் பிரான்ஸ் அதிபருடன் சந்திப்பு இந்தியாவுடனான உறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனை நேரில் சந்தித்து இனிப்பு வழங்கினார் பாஜக தலைவர் அண்ணாமலை அதிமுகவுடனான கூட்டணி குறித்து இருவரிடையே கருத்து மோதல் ஏற்பட்டதாக தகவல் வெளியான நிலையில் சந்திப்பு அக்கா தமிழிசையின் ஆலோசனை பாஜகவுக்கு தொடர்ந்து உத்வேகத்தை அளிக்கிறது தமிழிசையுடனான சந்திப்புக்கு பின் அண்ணாமலை தளத்தில் பதிவு அன்பு தம்பி அண்ணாமலையை சந்தித்ததில் மகிழ்ச்சி என எக்ஸ்தளத்தில் தமிழிசை பதிவு வாய்ஸ் ஃபார் ஆல் புத்தகத்தை அண்ணாமலைக்கு கொடுத்த தமிழிசை சென்னை அருகே உள்ள கொளப்பாக்கத்தில் ஒமேகா தனியார் பள்ளிக்கு வெடிகுண்டு மிரட்டல் குழந்தைகளை அழைத்துச் செல்ல அச்சத்துடன் பள்ளியில் குவிந்த பெற்றோர் ஆந்திராவில் புதிதாக பொறுப்பேற்ற அமைச்சர்களுக்கு துறைகள் ஒதுக்கீடு துணை முதல்வரான பவன் கல்யாண் பஞ்சாயத்து ராஜ் வனம் சுற்றுச்சூழல் உள்ளிட்ட துறைகளை கவனிப்பார் என முதல்வர் சந்திரபாபு நாயுடு அறிவிப்பு நாகை அருகே வேளாங்கண்ணியில் நூற்று எண்பது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் இலங்கைக்கு கடத்தவிருந்த மேற்குவங்கத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் கைது தமிழ் புதல்வன் திட்டத்தில் ஆகஸ்ட் முதல் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் நிதி என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு அரசு பள்ளிகளில் படித்து கல்லூரிகளில் சேரும் மாணவர்கள் பயன் பெறுவர் தங்களை போன்ற இளைஞர்களுக்கு உதயநிதி தான் துணை முதலமைச்சர் சென்னையில் நடந்த விழாவில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேச்சு விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞர் நலத்துறை அமைச்சர் ஏன் எங்களை போன்ற அவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் விக்கிரவாண்ட இடைத்தேர்தலில் பாமக போட்டி கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒருமனதாக முடிவு என அண்ணாமலை அறிவிப்பு விக்கிராண்டி இடைத்தேர்தலுக்கான நாம் தமிழர் வேட்பாளர் அறிவிப்பு சித்த மருத்துவர் அபிநயா போட்டியிடுகிறார் விக்ரமாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியது முதல் நாளில் சுயேட்சைகள் ஐந்து பேர் மனு அளித்தனர் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான பணிக்குழுவை அமைத்தது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கே வி தங்கபாலு நிவி கே எஸ் இளங்கோவன் அழகிரி உள்ளிட்ட முன்னாள் தலைவர்கள் குழுவில் இடம்பெற்றுள்ளனர் நரம்பியல் மருத்துவர் சுப்பையா கொலை வழக்கில் ஒன்பது பேரின் தூக்கு மற்றும் ஆயுள் சிறை தண்டனை ரத்து மேல்முறையீட்டு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரையும் விடுவித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பு பாலியல் வன்கொடுமையால் கர்ப்பமான சிறுமிக்கு பூந்தமல்லி மகளிர் காவல் நிலையத்தில் வளைகாப்பு நடத்திய விவகாரம் தலைமையேற்று நடத்திய காவல் ஆய்வாளர் இந்திராணியை விசாரணைக்கு அழைத்த ஆவடி காவல் ஆணையரகம் குவைக் கட்டட தீ விபத்தில் இறந்த முப்பத்தோர் இந்தியர்களின் உடல்கள் கொச்சி கொண்டுவரப்பட்டன விமான நிலையத்தில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அமைச்சர் செஞ்சிமஸ்தான் உள்ளிட்டோர் அஞ்சலி தமிழர்களின் உடல்களையும் கொச்சியில் பெற்றுக் கொண்ட அமைச்சர் டெல்டா விவசாயிகளுக்கு எழுபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பில் சிறப்பு குறுமை சாகுபடி தொகுப்பு திட்டம் அறிவிப்பு ஜூன் பனிரண்டில் மேட்டுர் அணை திறக்கப்படாத நிலையில் விவசாயிகளின் நலன் கருதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு உலகக்கோப்பை தொடரில் பப்புவா நியூ கினியாயை வீழ்த்தி சூப்பர் சுற்றுக்கு முன்னேறியது ஆப்கானிஸ்தான் இதுவரை இரண்டு போட்டிகளிலும் தோல்வியடைந்த நியூசிலாந்து வெளியேற்றம் டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரை மையமாக வைத்து சூதாட்டம் மத்திய பிரதேசத்தில் சுமார் பதினைந்து கோடி ரூபாய் பறிமுதல்

சிறுத்தை ஒன்று புகுந்துள்ளதாக அங்கிருந்தவர்கள் பார்த்துள்ளனர் அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது அந்த ஒரு பகுதியில் வந்து பரபரப்பான சூழ்நிலை இருக்கிறது அதே நேரத்தில் தற்பொழுது பள்ளி முடிந்து வீட்டிற்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்ந்துள்ளது இதன் காரணமாக வந்து தற்பொழுது வனத்துறையினர் வந்து அந்த பள்ளி முழுவதுமாக முகாமிட்டு அந்த சிறுத்தை எந்த வழியாக வந்தது அதே போன்று அந்த சிறுத்தை எது வழியாக சென்று இருக்கிறது என்பதை எல்லாம் தற்பொழுது வனத்துறையினர் வந்து பாதுகாப்பாக அந்த வந்து பார்த்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள் அதே நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய மாணவர் மாணவர்கள் தற்பொழுது அலரடித்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருந்துள்ளது ஆனால் வந்து யாருமே எந்த ஒரு பாதிப்பும் இல்லை தற்பொழுது வந்து அந்த சிறுத்தை வந்து எந்த இடத்தில் பதுங்கியுள்ளது என்பதை எல்லாம் வனத்துறையினர் வந்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறார்கள் ஆனால் மாணவர்கள் வந்து அச்சப்பட தேவையில்லை அதே நேரத்தில் வந்து அது எந்த வழியாக வந்தது என்பதை எல்லாம் தீவிரமாக வனத்துறையினர் வந்து தற்பொழுது அதனை கண்காணித்து வருகிறார்கள் லாவண்யா சிறுத்தை இன்னும் அந்த பகுதியிலே தான் இருக்கிறதா இல்ல வேறு ஏதும் இடத்திற்கு மாறி இருக்கிறதா இது குறித்து வனத்துறையினர் தரப்புல என்ன சொல்லப்படுகிறது வெங்கடேசன் லாவணியா தற்பொழுதுதான் வந்து வனத்துறையினர் வந்து அந்த பகுதியில் வந்து முகாமிட்டு தற்பொழுது அந்த சிறுத்தை எவ்வளியாக வந்தது அதே வந்து அருகில் இருக்கக்கூடிய வனப்பகுதியில் இருந்து வந்ததா இல்லை அங்கு இருக்கக்கூடிய குட்டை அந்த போன்ற பகுதியில் இருந்து வந்ததா என்பதையெல்லாம் தற்பொழுது வனத்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள் ஆனால் வந்து எந்த பாதிப்பும் தற்பொழுது வரை மாணவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அதே நேரத்தில் அங்கு இருந்தவர் ஒருவர் வந்து இந்த சிறுத்தை இந்த பகுதியில் நடமாட்டம் இருந்ததை நான் பார்த்ததாகவும் அதன் அடிப்படையில் தற்பொழுது வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு மாவட்ட நிர்வாகம் தற்பொழுது கூட அந்த பகுதியில் வந்து முகாமிட்டு தற்பொழுது அந்த சிறுத்தை எங்கேயாவது பதுங்கியிருக்கிறா என்பதை தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள் ராவண்யா மாணவர்கள் தவிர்த்து வேறு யாருக்கேனும் சிறுத்தையால் காயம் ஏற்பட்டிருக்கிறதா என்ன விவரம் வெங்கடேசன் லாவணியா தற்பொழுது வரை வந்து அது உடைய சிறுத்தை வந்து யாருமே வந்து தாக்கவில்லை எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படுத்த தான் தற்பொழுது அந்த வழியாக சென்று உள்ளது ஆனால் வந்து இது சுற்றிலும் வந்து சுற்றுச்சுவர் இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து அந்த சிறுத்தை எவ்வளியாக வந்தது அதாவது வந்து நகரப்பகுதியில் இருந்து வந்ததா அல்லது அருகில் இருக்கக்கூடிய வனப்பகுதியிலிருந்து இந்த சிறுத்தை வந்து பதுங்கி இந்த பகுதிக்கு வந்ததா என்பதை வந்து வனத்துறை வந்து தீவிரமாக கண்காணித்து வருகிறார் ஆனால் வந்து இதுவரைக்கும் வந்து அந்த சிறுத்தையால் வந்து எந்த பாதிப்பும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கோ அல்லது மாணவர்களுக்கோ எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை தொடர்ந்து வந்து வனத்துறையினை வந்து அந்த பகுதியில் வந்து முகாமிட்டு தற்பொழுது அந்த பகுதியை முழுமையாக வனத்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தற்பொழுது யாருமே அந்த பகுதி வராண்டாவுக்கு வெளியே வரக்கூடாது என்பதை எல்லாம் வந்து தீவிரமாக வனத்துறையினர் வந்து கண்காணித்து வருகிறார்கள் அதே நேரத்தில் இந்த சிறுத்தை எந்த பகுதியிலிருந்து வந்தது ஆனால் எது வரைக்கும் வந்து எந்த பகுதியில் வந்து பதுங்கியுள்ளது என்பதெல்லாம் வந்து தற்போது வரை வனத்துறையினருடைய தீவிரமாக கண்காணிப்புல தான் இருக்கிறது இல்லாவண்யா வெங்கடேசன் பள்ளியில சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறதா அந்த சிசிடிவியை வந்து தற்போது ஆய்வு செய்யக்கூடிய பணி ஏதாவது நடைபெறுகிறதா வனத்துறை தரப்பிலிருந்து நிச்சயமாக அல்லவனையா அதாவது வந்து இந்த சிறுத்தை வந்து எவ்வளியாக வந்தது என்பதை அந்த வனத்துறையினை வந்து தொடர்ந்து தீவிர கண்காணிக்கு தான் ஏற்பட்டு வராங்க ஆனாலும் கூட வந்து அந்த பகுதியில் வந்து அந்த தனியார் பள்ளியில் வந்து சிசிடிவி காட்சிகளை கூட அந்த வனத்துறையினர் வந்து ஆய்வு மேற்கொண்டு வராங்க ஆனா அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் தற்பொழுது வந்து அந்த பதிவு வந்து தற்போது வரை கண்டறியப்படாத ஒரு சூழ்நிலை தான் உள்ளது ஆனால் வந்து எவ்வளியாக வந்தது என்பதை தான் இவங்களுக்கு இந்த வனத்துறையினருக்கு இதுவரைக்கும் வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்பட்டுள்ளது அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அங்கு இருந்தவர்கள் தான் இந்த சிறுத்தை ஒன்று உள்ளே வந்ததாக அவர்கள் கூறுகிறார்கள் அதாவது வந்து வனப்பகுதியில் இருந்து இந்த சிறுத்தை எப்படி வந்தது என்பதை எல்லாம் தீவிரமாக கண்காணித்து வருகிறது ஆனால் முதல் முறையாக இந்த திருப்பத்தூர் நகரப்பகுதிகளுக்கு இந்த இது போன்ற வனவிலங்கு வந்து சிறுத்தை வந்து தற்போதுதான் முதல் முறையாக வந்திருக்கிறது அதனால் வந்து வனத்துறையினர்களே வந்து இது வழியாக வருவதற்கான வாய்ப்பு இல்லை இருந்தாலும் கூட தொடர்ந்து வந்து வனத்துறையினர் வந்து அந்த பகுதியில் வந்து அந்த பள்ளி வளாகம் முழுவதுமாக வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து தற்போது தீவிரமான கண்காணிப்பில் ஈடுபட்டு வராங்க லாவண்யா இப்ப வெங்கடேசன் மாணவர்கள் தரப்பிலிருந்தோ இல்ல ஆசிரியர்கள் தரப்பிலிருந்தோ அந்த சிறுத்தையை சொல்லி இருக்காங்களா இல்ல அது அத பத்தி என்ன சொல்லப்படுது அதாவது வந்து தற்பொழுது வந்து அந்த பள்ளி வளாகத்தில் வந்து மாலை நேரத்தில் பள்ளி விடு விடப்பட்டு தற்பொழுது ஒவ்வொரு பள்ளி விடு வாரியாக வீட்டிற்கு அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து அங்கிருந்தவர்கள் பள்ளி மாணவர்கள் அதே நேரத்தில் பெற்றோர்கள் தான் இதை வந்து முதல் முறையாக அந்த சிறுத்தை நடமாட்ட இது வழியாக சென்றதாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் தான் தற்பொழுது மாணவர்கள் எல்லாம் அவர் அலரடித்து ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் வந்து பள்ளி நிர்வாகமும் மற்றும் வந்து உடனடியாக மாவட்ட நிர்வாகத்துக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அதன் பின்னதாக வந்து வனத்துறைக்கும் உடனடியாக தகவல் தெரிவிக்கின்ற அடிப்படையில் வந்து அங்கு வனத்துறையினர் மற்றும் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து உடனடியாக அந்த பகுதிக்கு வந்து முகாமிட்டு தற்பொழுது அந்த சிறுத்தினுடைய செல்லக்கூடிய பாதை எப்படி வந்தது என்பதை எல்லாம் தீவிரமான கண்காணிப்பு தற்பொழுது வந்து ஈடுபட்டு வருகிறார்கள் ஆனால் இன்று வரை கூட தற்பொழுது இன்று வரை கூட அந்த சிறுத்தை வந்து முழுமையாக பார்த்ததாக அங்கு இருக்க ஒருவர்கள் வந்து கோராத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது இருந்தாலும் கூட வனத்துறையினர் வந்து தற்பொழுது வந்து அதனை பள்ளி வளாகம் முழுவதுமாக தீவிர கண்காணிகளுக்கு தான் தற்பொழுது ஈடுபட்டு வராங்க லாவண்யா வெங்கடேசன் சிறுத்தை எப்படி வந்திருக்கலாம் அப்படிங்கிற பாதை தெரியாத நிலையில் தான் வனத்துறை தற்போது ஆய்வில் ஈடுபட்டு இந்த நிலையில ஒருவேளை இந்த பள்ளி வனத்துறை பகுதியை சுற்றி ஏதாவது கிட்ட இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறதா அல்லது எப்படி வந்திருக்கலாம் யூகிக்கிறாங்களா வனத்துறை தரப்புல உம் நிச்சயமாக லாவணியா அதாவது வந்து தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து வனத்துறை அலுவலகமாக இருந்தது அதன் பின்புறத்தில் தான் இந்த பள்ளி வளாகம் இருக்கிறது இந்த பள்ளி வளாகத்தின் அருகாமையில் வந்து வன காப்பகம் எல்லாம் இருக்கிறது அதன் அடிப்படையில் பார்க்கும்போது வந்து அங்கு அருகே இருக்கக்கூடிய நாற்றமல்லி பகுதியில வந்து சிறுத்தை நடமாட்டம் வந்து அண்மை காலமாக இருந்து வருகிறது அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பொழுது இருக்கக்கூடிய சிறுத்தைகள் வந்து தற்பொழுது இந்த பகுதிக்கு வந்திருக்கலாம் என்ற கோணத்திலும் வந்து ஆஹ் வனத்துறையினர் வந்து தற்பொழுது வந்து அந்த பகுதியில வந்து முகாமிட்டு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள் இருந்தாலும் கூட அந்த சிறுத்தை வந்து எந்த இடத்தில் பதுங்கியிருக்கிறது என்பதை வந்து தற்பொழுது வந்து வனத்துறையினர் வந்து அது தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்ற ஆகின இப்ப பள்ளியில இருந்த ஆசிரியர்கள் எல்லாமே வெளியேற்றப்பட்டு விட்டார்களா பள்ளியில எந்த பகுதியில அதாவது எந்த ஏதாவது வகுப்பறைக்குள்ள சிறுத்தை இருக்கிறதா அப்படிங்கிற பணியை வனத்துறையினர் அந்த ஆய்வு செய்யறாங்களா அதுக்கு என்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கிறாங்க பள்ளி முடிந்து தற்பொழுது பள்ளி எல்லாம் வெளியேற்றும் வேலையில்தான் வந்து இந்த சிறுத்தை வந்து அந்த பள்ளி வளாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில்தான் இந்த சிறுத்தை நடமாட்டம் இருப்பதை வந்து அங்க இருக்கக்கூடிய பெற்றோர் மற்றும் மாணவர்கள் கண்டிருக்கிறார்கள் அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுது வனத்துறையினர் இதை பற்றி கூறியிருக்கிறார்கள் ஆனாலும் கூட வனத்துறையினர்களுக்கு இப்பகுதியில் வந்து சிறுத்தை வருவதற்கான சாத்தியம் இல்லை அப்படின்ற ஒரு தான் அவங்க வனத்துறையினர் இருக்கிறாங்க இருந்தாலும் கூட அங்க இருக்கக்கூடிய மக்கள் மற்றும் மாணவர் மத்தியில் ஒரு பெரிய அச்சத்தில் இருக்கிறார்கள் ஆனாலும் கூட இந்த பகுதியில் வந்து சிறுத்தை வருவதற்கான சாத்தியம் இல்லை ஒரு பகுதி இதான் வந்து வனத்துறையினர் சொல்றாங்க இருந்தாலும் கூட அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்திருக்கிறார்கள் இருந்தாலும் கூட அது தற்பொழுது அங்கு அருகில் இருக்கக்கூடிய வனப்பகுதியில் இருந்து இந்த சிறுத்தை வந்திருக்கலாம் என்ற ஒரு கோணத்திலையும் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறார்கள் அதன் அடிப்படையில் பார்க்கும்போது சிறுத்தை இருக்கலாமோ அல்லது வனத்துறையினர் சொல்லக்கூடிய தகவல் என்பது என்பென்றால் அதாவது வந்து சிறுத்தை புலியை அல்லது சிறுத்தை இந்த பகுதியில் வந்து வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதுதான் அவங்களுடைய உறுதியான தகவலாக இருக்கிறது இருந்தாலும் கூட ஏற்கனவே வந்து அண்மை காலங்களிலே வந்து பார்க்கும் பொழுது வந்து வனப்பகுதியில்